இல்லை, இந்த ஆணவங்கிற விஷயமே வந்து நம்முடைய இந்தியாவினுடைய சாபக்கேடு. நீங்க நாலு வர்ணமா பிரிக்கிறது, கடை நிலையில இருக்கக்கூடியவங்களை தாழ்த்தப்பட்டவர்களாகவும் சூத்திரர்களாகவும் ஒரு வரலாற்றை நாம் இங்க உருவாக்கி வச்சிருக்கிறோம். எங்கேயோ ஒளிஞ்சு வாழ்ந்துட்டு இருந்தாங்க காதல் பறவைகள். ஆனா கடைசியில என்னாச்சு, வீட்டுக்கு வர்றதுக்கு சமாதானம் பேசி எல்லாம் ஏத்துக்கிறோம்னு சொல்லி கடைசியில மரத்துல கட்டி வச்சு ஊத்தி பெற்ற மகளுக்கு தகப்பனே செய்த கொடுமை அதெல்லாம். எழுபதிலிருந்து அந்த ரெண்டாயிரம் வரைக்கான காலமே நீங்க பார்த்தீங்கன்னா நிறைய காதல் திருமணங்கள். வரதட்சணை கொடுமை ஒழிக்கணுமா, உடனே காதல் திருமணம் பண்ணுங்க, சாதிகளை மறுத்து கல்யாணம் பண்ணுங்க, சுயமரியாதை கல்யாணம் பண்ணுங்க. அதுதான் ஒரு எழுச்சியா வளர்ந்தது. ஏன் கீழே விழுந்து கிடக்கிற, பன்றிகளோடு கிடக்காதே, நீ புத்தகங்களோடு வாழ் அப்படின்னு நம்ம வெளியே கூட்டிட்டு வந்தோம். ஆனா இப்ப பாருங்க, ஆளுகளை வேலைக்கு எடுக்கிறாங்க.
அந்த
ஐயோ, செய்தொழில் தான்ப்பா எல்லாமே, நீ என்ன தொழில் தெரியுமோ அதை பண்ண, உனக்கு சம்பளம் கொடுக்குறேன்.
அந்த சுர்ஜித்துங்கிற பையனும் ஒரு படிச்ச பையன் தான். அப்படி இருக்கும்போது இந்த வன்மம் எதனால இவ்வளோ விதைக்கப்படுது?
இல்ல, படிப்புனால மட்டும் மனசு மாறாதுப்பா. நீ தினம் கழுவி சட்டி கழுவி ஊத்துற மாதிரி அந்த சாப்பாடை ஊட்டும் போதே சேர்த்தி ஊத்துகிற தாய்மாரும்
ம். ம். அந்த பையன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காப்புல, அவன் மரணிக்கும் வரைக்கும் நான் அங்கே இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் போய் சரண்டர் ஆனேன்.
அடாடாடா என்ன பெரிய தியாகி அவன். சரி, இந்த பத்து வருஷமா யார் ஆட்சியில் இருக்காங்கன்னு சொல்லுங்க. சோ அதுதான் விடை. காலம் காலமாக அடிமைகள் இந்த தேசத்திற்கு தேவைப்படுகிறார்கள், காலிலே வைப்பதற்கு, மிதித்து துவைப்பதற்கு அப்படின்னு சொல்லக்கூடிய கருத்தாக்கம் கொண்ட நபர்கள் தான் சட்டத்தை வரவிடாமல் தடுக்கிறார்கள். தாழ்த்தப்பட்ட மக்களை, சாதியில கீழ்நிலையில் இருக்கக்கூடிய மக்களை ரயில்வே தண்டவாளங்களுக்கும் குடிசைகளில தீக்கிரையாவதற்கும் பஸ் ஸ்டாண்டுகளில சிவப்பு வெள்ளத்தில் குளிப்பதற்கும் நம்ம அனுமதித்து விட்டோம் இவ்வளவு நாட்கள். இன்னும் நாலோ பத்து பெரியார்கள் வந்தா கூட இது தீராது.
Cover story நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிகரசுதன். இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா குடும்ப நல வழக்கறிஞர் சாந்தகுமாரி மேடம் தான் இருக்காங்க. மேடம் வணக்கம். மேடம், கடந்த மூன்று நாட்களாக தமிழகம் முழுவதும் பேசு பொருளாக இருக்கிறது கவின்குமார் அவர்களோட ஆணவ தான்.
வணக்கம்.
இந்த ஆணவ படுகொலை வந்து மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா சங்கர் கௌசல்யா தொடங்கி அதுக்கப்புறம் பேசு பொருளாக இருக்கிற மிகப்பெரிய ஆணவ படுகொலை இதாக தான் நான் நினைக்கிறேன். இதை நீங்கள் எப்படி மேடம் பார்க்குறீங்க?
இல்லை, இந்த ஆணவ அப்படிங்கிற விஷயமே வந்து நம்முடைய இந்தியாவினுடைய சாபக்கேடு. நீங்க வேற எந்த நாடுகள்லையும் சாதிய அடக்குமுறைகள்லாம் இல்லை. சாதிங்கிற விஷயமும் பிரிவினைகளும் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தான் உண்டு. நீங்க நாலு வர்ணமா பிரிக்கிறது, முதல்ல தொழில் அடிப்படையில பிரிச்சேங்க வேண்டியது, அப்புறமா அவங்கள பாகுபாடு செய்கிற பொழுது கடை நிலையில இருக்கக்கூடியவங்களை தாழ்த்தப்பட்டவர்களாகவும் சூத்திரர்களாகவும் அடுத்தவங்களை சத்திரியராகவும், அதுக்கு முன்னாடி இருக்கிறவர்களை வணிகர்களாகவும், அப்புறமா முதல் நிலையாக இருப்பவர்கள் வந்து வேதம் ஓதுகிறவர்கள், படித்தவர்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வரலாற்றை நாம் இங்கே உருவாக்கி வச்சிருக்கிறோம். அது தேவையா என்பது ரொம்ப அடிப்படையான கேள்வி. அதை ஒரு மாற்றத்திற்கு கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தோட தான் இந்தியாவினுடைய அரசியல் சாசன சட்டம் சொல்லுச்சு, நாம் மதசார்பற்ற அரசாக இருக்க வேண்டும். மதசார்புன்னா மதசார்பு மட்டும் இல்லை, சாதிகளற்ற அவசிய ஒரு அரசியல் தான் வந்து இந்த நாட்டுக்கு இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நோக்கமாக இருந்தது. கௌசல்யா அவங்க வந்து தாழ்நிலை சமூகத்தில் இருந்த ஒருத்தரை பார்த்து காதலிச்சு கல்யாணம் பண்ணதில் பட்ட பகல்ல எல்லாரும் பார்க்க பஸ் ஸ்டாண்டில் வச்சு அவங்கள பண்ணாங்க. அவ்வளோ ஒரு மோசமான ஒரு படு அது. அதுக்கப்புறம் நிறைய பேர் அதை பற்றி நம்ம பேசினோம். நீங்கள் யோசிச்சு பாருங்க, அதுக்கப்புறம் மிக முக்கியமான வழக்குகள்னு எவ்வளவு வழக்குகள் வந்துருச்சு.
ஆமா.
இப்போ தர்மபுரியில் நடந்த விஷயம், இளவரசனுடைய கதை,
ஆமா. ஆமா. அதுவும் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துனுச்சு.
தாக்கத்தை ஏற்படுத்தி கிராமமே பற்றி எரிந்தது.
ஆமா.
தாழ்த்தப்பட்டோர் நிலமற்று நின்றனர் அந்த இடத்துல. அதையெல்லாம் நான் பார்க்கிறேன். அப்படியெல்லாம் செஞ்சு போராடி கூட கடைசியில கொண்டு போய் வெட்டி கொண்டு போய் ரயில்வே லைன்ல ட்ராக்ல போட்டாங்க அவங்க.
ட்ராக்ல போட்டு
ஸோ அதுக்கப்புறம் எவ்வளோ பேசணும் நாம, சாதிகள் இருக்கக்கூடாதுன்னு உடனடியாக இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கிற பொழுது அது மனதிலே ஒரு பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த சமூகம் ஒரு நிமிஷம் விழித்தெழுகிறது.
ம்.
அந்த விழித்தெழுதல் என்பது எப்படி நம்ம ராத்திரி தூங்கிட்டு பகல்ல எந்திரிக்கிறோமோ காலையில எந்திரிக்கிறோமோ அது மாதிரி இந்த விஷயங்கள் நடக்கிற பொழுது கொந்தளித்து ஐயோ இந்த மாதிரி நடக்குதே, அநியாயம் இருக்கே, இன்னுமா சாதி அப்படின்னு நம்ம பேசிட்டு மறுபடியும் கொஞ்ச நாள்ல அதையெல்லாம் நம்ம மறந்துடுறோம் அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். இளவரசனுக்கு அப்புறமா கண்ணகி முருகேசன் ஒரு வழக்கு ஞாபகம் இருக்குதானே உங்களுக்கு?
ஆமா. ஆமா மேடம். அது கிட்ட இருந்துட்டு ப
ஆ கல்யாணம்லாம் பண்ணி வாழ்ந்துட்டு இருந்தவங்கள ஏதோ ஒரு சமாதானம் பண்ணி கூப்பிடுற மாதிரி எங்கேயோ ஒளிஞ்சு வாழ்ந்துட்டு இருந்தாங்க காதல் பறவைகள். ஆனால் கடைசியில் என்னாச்சு, வீட்டுக்கு வர்றதுக்கு சமாதானம் பேசி எல்லாம் ஏற்றுக்கிறோம்னு சொல்லி கடைசியில் மரத்தில் கட்டி வச்சு விஷத்தை ஊற்றி பெற்ற மகளுக்கு தகப்பனே செய்த கொடுமை அதெல்லாம். அப்படிதான் நாம் அந்த சாவை பார்த்தோம். ரெண்டு பேரும் செத்தாங்க. அது நடந்து இப்போதான் வந்து தீர்ப்பு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் வந்து ஃபைனலாக அவங்களுக்கு தண்டனைங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு.
வந்துச்சு. ஆமா.
ஸோ இப்படி நம்முடைய மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் எடுத்துட்டிங்கன்னா ஆணவ படுகொலை என்பது தொடர்ச்சியாக நடந்துட்டுருக்கு. பல சம்பவங்கள் வெளியே வருவதே இல்லை. இப்போ ஒன்றும் இல்லை, திருப்பூரில் பார்த்தீங்கன்னா வித்யான்னு ஒரு பொண்ணு,
ம்.
தம்பியே வெட்டி புதைச்சிட்டு என்ன அப்படி ஒரு சாதி? எந்த சாதி உனக்கு தூக்கி கொடுத்தது? எது தூக்கி கொடுக்கல? எந்த மதம் தூக்கி கொடுத்தது? எந்த மதம் தூக்கி கொடுக்கல? ஒரு இஸ்லாமியராக பிறந்த அப்துல் கலாம் செய்த ஒரு பணியை இந்தியாவிற்காக யார் ஒருவரும் செய்திருக்க முடியாது.
கண்டிப்பா தன்னோட வாழ்க்கையை அதை அர்ப்பணிச்சு செஞ்சாங்க.
அது வாழ்க்கையை அர்ப்பணி இந்தியா என்னுடைய தேசம் அப்படின்னு நினைச்ச அன்புள்ளம் கொண்டவர்கள் நிறைய பேர் இன்றைக்கு அந்த மதத்தை சார்ந்தவர்கள் அல்லது வேறு மதத்தை சார்ந்தவர்கள் நாட்டில் இருக்காங்க. அப்போ நம்மளுடைய நாட்டினுடைய மிக முக்கியமான கருத்தை வேற்றுமையில் ஒற்றுமை.
ஒற்றுமை
அது என்ன மதங்களுக்கு மட்டும்தானா?
மனிதர்கள் கிடையாது, சாதிகளும் தான்.
சாதிகளும் தானே, சாதிகளும் தானே. அந்த சாதிகள்ல ஒற்றுமை நிலவுவதற்கு எது தடையாக இருக்கிறதுனா, பெரியார் வந்த போது, ஈவே ராமசாமி நாயக்கர் என்கிற நம்முடைய பெரியார் வந்த போது ஒரு எழுச்சி பெற்றோம். கேரளாவில் நாராயணகுரு வந்தார். அந்த எழுச்சி வந்து நம்ம மத்தியில சாதிகளை ஒதுக்கி விட்டு கலப்பு திருமணத்தை ஒரு சட்டமாக்கிய முதல் மாநிலம் எதுன்னு கேட்டீங்கன்னா நம்ம மாநிலம்தான். சுயமரியாதை திருமணமாக அதை மாற்றி, ஹிந்துனா ஹிந்து கேஸ்ட் படி தான் கல்யாணம் பண்ணணும், கிறிஸ்துவன்னா கிறிஸ்துவ முறைப்படி தான் பண்ணணும், இஸ்லாமியர்கள்னா அவங்க முறைப்படி தான் பண்ணணும். அப்படியெல்லாம் இல்லையா? நான் ஒரு இஸ்லாமிய பொண்ணை கல்யாணம் பண்றேன், நான் தமிழ்நாட்டில் பிறந்திருக்கேன், இந்த ஹிந்து, நான் தமிழ் ஹிந்து, பிறப்பால் ஹிந்து, நான் வழிபடுகிறேனோ இல்லையோ ஹிந்து, ஆனால் நான் வந்து என்னுடைய என்னுடைய ஹிந்து மேரேஜ் ஆக்டு கீழே நான் பண்ணணும்னு நினைக்கிறேன். பெரியார் வந்து எங்களை வளர்த்துருக்கார். அப்படிதான் சொல்லி நம்ம கொண்டு வந்தோம். செக்ஷன் செவன் ஏ அப்படிங்கிற ஒரு சட்டம், அது ஹிந்து திருமண சட்டத்தினோட ஒரு முக்கியமான பிரிவு. இந்தியாவில் எங்கேயுமே கிடையாது நம்ம கொண்டு வந்த போது. அதுதான் முதல் சட்டமாக வந்தது. ஆக இப்படியெல்லாம் மாற்று கருத்துக்கள் எல்லாம் வந்து அந்த அந்த குறிப்பிட்ட காலம் வரைக்கும் எழுபதிலிருந்து அந்த ரெண்டாயிரம் வரைக்கான காலமே நீங்க பார்த்தீங்கன்னா நிறைய காதல் திருமணங்கள்.
ம் ம்
வரதட்சணை கொடுமை ஒழிக்கணுமா, உடனே காதல் திருமணம் பண்ணுங்க, சாதிகளை மறுத்து கல்யாணம் பண்ணுங்க, சுயமரியாதை கல்யாணம் பண்ணுங்க. இப்படிதான் நம்ம வந்து அதுதான் ஒரு எழுச்சியா வளர்ந்தது.
ம்
அந்த எழுச்சியெல்லாம் எங்க போச்சு ஹரி?
கண்டிப்பா
நீங்க இருபதுல இருந்தே பாருங்க, ரெண்டாயிரம் ஆரம்பிச்சதுல இருந்தே தொடர்ச்சியாக காதல் திருமணம் அதிகமாக இருக்கு.
காதல் திருமணம் அதிகமாயிடுச்சு. ம்
காதல் திருமணம் எவ்வளவு அதிகமோ அதை விட வெறுப்பு அரசியல், சாதிய வெறுப்பு அரசியல், மத வெறுப்பு அரசியல் நாட்டுல ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம்.
ம்
அதனாலதான் பல மாநிலங்கள்ல கட்டாய மதமாற்ற தடை சட்டம் அல்லது கட்டாய கல்யாணம் அப்படி ஏதாவது ஒரு பேர் சொல்லி சொல்றாங்க. அது மதங்களின் அடிப்படையில் நம்ம நாட்டில் பொறுத்த வரைக்கும், தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் சாதிகள் தான் மிகப்பெரிய ரோல். அதாவது ரிவைவலிசம்னு ஒரு ஆங்கில வார்த்தை சொல்லுவாங்க, பழமையை மீட்டெடுத்தல்.
ம்
இப்போ எப்படி சொல்லிட்டு இருக்காங்க, புஷ்பக விமானத்தை கண்டுபிடித்ததே இந்தியர்கள் தான், ரைட் சகோதரர்கள் இல்லை.
ஆமா.
அப்படி இந்த கதைகளை எல்லாம் பேசுகிற சனாதனிகள் நுழைந்த பிறகு மக்கள் வந்து பின்னாடி போயிட்டு இருக்காங்க. சாணியை கரைச்சி ஒருத்தர் கொடுக்குறாங்க, கேட்டால் அது ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருக்குது வேதம்ங்கிறான்.
இல்லை வேதம் படிச்சதுனால தான் நான் இன்னைக்கு இப்படி இருக்கேன்னு ஒரு மிகப்பெரிய படித்த மனிதர் சொல்லுகிறார்கள். இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அப்போ சிந்தனையை பழுதுபடுகிற விதமான அரசியல் ரீதியாக கருத்துக்கள் திணிக்கப்படுகிறது. நம்ம என்ன நினைச்சோம் முன்னெல்லாம், ஒரு நாவிதர், அந்த அழகுபடுத்துகிற தொழிலாளி, அவர் வந்து உயரணும்னு நம்ம நினைச்சோம். சலூன் வச்சு கொடுக்கணும் அல்லது வேற ஏதாவது ஒரு படிப்பு படிக்கட்டும். நீ ஏன் அங்கேயே இருக்கிற? நான் ஜாதி பேரெல்லாம் சொல்லாம சொல்றேன், ஏன் கீழே விழுந்து கிடக்கிற? பன்றிகளோடு கிடக்காதே, நீ புத்தகங்களோடு வாழ் அப்படின்னு நம்ம வெளியே கூட்டிட்டு வந்தோம். அது நம்முடைய வரலாறு.
ம்.
ஆனா இப்ப பாருங்க, ஆளுகளை வேலைக்கு எடுக்கிறாங்க.
அந்த ப ம்.
ஐயோ செய்தொழில் தான்ப்பா எல்லாமே, நீ என்ன தொழில் தெரியுமோ அதை பண்ண, உனக்கு சம்பளம் கொடுக்குறேன்.
ம்.
அதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன? உண்மையா சொல்லுங்க.
நீ அங்க நீ எங்க போ நீ எங்க போனியோ நீ அங்கேயே திரும்பி போங்கிறாரு.
நீ நாவிதனா நாவிதனாக இரு, அங்கேயே திரும்ப போ. நீ வந்து ஒரு ஆசாரிங்கிறது சாதி இல்லை, ஒரு தொழில் குறித்து சொல்லுகிறது. அப்ப நீ வந்து மரவேலை செய்கின்ற ஆசாரியா, அந்த தொழிலாளியா, நீ அதையே செய். அப்போ இந்த வர்ணாசிரம தர்மத்தை மீட்டெடுக்கிற வேலையைத்தான் இவர்கள் வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு நம்முடைய தமிழ் சமூகம் இரையாகிவிட்டதுங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு துயரமா பார்க்கிறேன்.
இல்லை மேடம், அந்த பையனும் வந்து ஒன்றரை லட்ச ரூபா சம்பாதிக்கிறார் மேடம். ஒரு நல்ல நிறுவனத்தில் சம்பாதிக்கிறார். அவங்க அப்பா சொல்றாரு, எங்க என்னோட எங்க எங் என்னோட அப்பா முப்பது வருஷமா ஊராட்சி மன்ற தலைவர், நாங்களும் வசதி மிக்க ஆட்கள் தான்.
ம்
என் மகனை வந்து இப்படி இதுக்கு வந்து பலிகடாக்குனீங்களே, உங்க மகளையும் அவர் ஒரு ஆத்திரத்துல சொல்றாரு.
ம்
அந்த சுர்ஜித்துங்கிற பையனும் ஒரு படிச்ச பையன்தான். அப்படி இருக்கும்போது இந்த இந்த வன்மம் எதனால இவ்வளோ விதைக்கப்படுது?
இல்ல, படிப்புனால மட்டும் மனசு மாறாதுப்பா. நீ தினம் கழுவி சட்டி கழுவி ஊத்துற மாதிரி அந்த சாப்பாடை ஊட்டும் போதே சேர்த்து ஊத்துகிற தாய்மாரும் ஒரு தகப்பனும் இருக்கிற அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க.
ம். ம். அவங்க அவங்க ரெண்டு பேருமே இப்பதான் வழக்குல சேர்க்கப்பட்டிருக்காங்க.
அது வந்து என்னன்னா, நடந்த சம்பவத்திற்கு பிறகுதான் அவங்கள சேர்க்க முடியும்.
ம். ஆமா.
என்ன காரணம் அப்படின்னா, ஒன்று, ரெண்டு பேரும் சப் இன்ஸ்பெக்டரா இருக்காங்க.
ஆமா.
அது ஒரு மிகப்பெரிய தடை.
ம்.
சும்மா சிபிஐக்கு போகல.
ம்.
Because they are sub inspectors, there is a fair chance of என்ன பண்ணுவாங்க அவங்க, சாட்சிகளை கலைத்து விடுவார்கள்.
ம்.
அதனால இது சிபிஐக்கு போயிருக்கு.
ம்.
அப்படிதான் நம்ம பார்க்குறோம். சரி, அவங்க சப் இன்ஸ்பெக்டராக ஆகியிருக்கலாம், படிச்சு கூட இருக்கலாம். ஆனால் அந்த மனசுல இருக்கக்கூடிய அழுக்கு, மூளையில கருத்துக்கள்ல இருக்கக்கூடிய அழுக்கு, அது அழியாமல் இருந்திருக்கிறதுங்கிறத நான் பார்க்குறேன்.
அது மட்டும் போகல.
நீங்க எதை சொல்லி வளர்க்கிறீர்களோ உங்கள் மகன் அதுவாகத்தான் இருப்பான். அப்போ நீங்க சாதி வெறியை ஊட்டி ஊட்டி வளர்ந்துருக்கிறீங்க. அந்த பொண்ணு நல்லா அவளும் தான் படிச்சிருக்கா.
ம். சித்த மருத்துவரா இருக்காங்க.
இந்த க கவின் குமார் கேஸில் அந்த பொண்ணு ஓரளவுக்கு படிச்சிருக்கிறா, சித்தா ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறா. ரெண்டு பேரும் தன்னந்தனியாக இருந்து, அவன் மெட்ராஸில் இருக்கான், ஒரு நாளைக்கு பார்க்க வந்ததுக்கே நீ வெட்டி போடுவேன்னா, அவனை வெட்டி போட்டவன் இல்லை, அவனுக்கு ஒரு செய்தி கொடுக்குறான் பாருங்க. அந்த சித்தா ஹாஸ்பிட்டல்ல இருந்து, டேய் உன் தங்கச்சியை பார்க்கறதுக்கு அவன் வந்திருக்கான்டா மெட்ராஸ்ல இருந்துன்னு ஒருத்தன் சொல்லித்தான் அவன் அங்கேயே வரான்.
ம். ஒரு தகவல் கொடுத்து தானே வர.
தகவல் கொடுத்து தானே வரான்.
ம்.
அப்ப அந்த தகவல் கொடுத்தவனையே பிடிச்சி உள்ள போட வேண்டாமா? யோசிச்சு பாருங்களேன். என்ன அப்படி ஒரு வெறிமா?
சரிப்பா, ரெண்டு பேரும் கையா ரத்தம் எந்த கலர்ல போகுதுன்னு பார்ப்போம்.
சிவப்பு தானே.
சிவப்பு தானே, எல்லா மனிதனுக்கும் அதுதானே. என்ன அப்படி ஒரு உயிர் வதை, ஒரு வெறி.
இல்லை, அந்த பையன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காப்புல, அவர் மரணிக்கும் வரைக்கும் நான் அங்கே இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் போய் சரண்டரானேன்.
அடாடாடாடா, என்ன பெரிய தியாகி அவன்.
நான் வந்து என் குற்றம் செஞ்சுட்டேன்னு என் மனசு வந்து சொன்னிச்சு, அதனால போய் நான் சரண்டரானேன்.
அது வந்து அவ்வளவு குரூரமான மனப்பான்மை சார். மனசுக்குள்ளர அவ்வளவு கொடிய செயல்களுக்கான அப்படியே உருவாகி இருக்குது. அவனை பார்த்தாலே சாதி தான் தெரியுது, மனுஷனா தெரியல. எனக்கு உங்களை பார்த்தா மனுஷனா தெரியுது, உங்களுக்கு என்ன பார்த்தா மனுஷியா தெரியுது. இதுதானே சாஸ்வதமான ஒரு விஷயம். ஆனா பார்வையிலே பழுதுபட்டு போன ஒரு சமூகமாக தமிழகத்தின் சமூகம் மாறி இருக்கிறது. இப்போ அரசு ஒரு கணக்கு சொல்றாங்க, அதுல வந்து இவ்வளவு நாளா வந்து மூணு ஆணவ தான் நடந்திருக்கு அப்படின்னு.
ம்
மூணு ஆணவ கொலை நடந்திருக்கா சொல்லுங்க சார்?
தெரிய வந்தது, புள்ளி விவரமா தெரிய வந்ததுங்கிற மனப்பான்மையில அவங்க சொல்லியிருக்காங்க.
தெரிய அரசின் பட்டியலிலே வந்தது வேண்டுமானால் மூன்று வழக்குகளாக இருக்கலாம்.
ம் மூன்று
ஆனால் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டிலே சாதி வெறி எப்ப நம்ம வந்து ஒவ்வொருத்தருக்கும் செலவச்சோம் பாருங்க, சாதிய பெருமக்களுக்கு. ஓ, இங்கே இவர் செலவைக்கிறீங்களா, கிண்டியில ஒரு ஸ்டாச்சு, அதே மாதிரி திருநெல்வேலியில இவருக்கு ஒரு ஸ்டாச்சு வையும் ஸ்டாச்சு வைங்க,
கண்டிப்பா. ஆனா அவங்கெல்லாம் பாகுபாடு இல்லாம தானே இந்த தமிழ் சமூகத்துக்கு உழைச்சிருக்காங்க.
அதை சொல்லுங்க. அதெல்லாம் எந்த பாகுபாடும் இல்லாதவர்களை சாதிய கூண்டுக்குள் அடைத்து வைத்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது இன்றைக்கு தமிழ்நாடு. இந்த ரிவைவலிசம் உண்மையிலேயே தமிழ்நாட்டு இளைஞர்களை வேட்டையாடும். என்ன காரணம்னா, இன்னைக்கு காதல் திருமணம்ங்கிறது ரொம்ப சாதாரணமான நிகழ்ச்சி.
பெற்றோரே கேட்குறாங்கல்ல, என்ன என்னடா லவ் பண்றியா அப்படி அந்த அந்த ஒரு ம சொல்லிடு.
ஆ லவ் பண்றியா அப்படி ஏதாவது இருந்தால் கூட சொல்லிடு.
ம் இருக்காங்க இருக்காங்க.
நிறைய பேர் இந்த வீடுகளில் அதே கேட்குறாங்க. அப்போது சா இது வந்து காதல்ங்கிறது வந்து ரொம்ப அருமையான விஷயம்தான் சார். ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சி ப பார்த்து பழகிட்டு அப்புறம் கல்யாணம் பண்ணும்போது கொஞ்சம் பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கலாம். அவங்க கால காதலிக்கிற காலத்தில் நம்ம வாழ்க்கையை எப்படி நடத்த போடணும்னு பிளான் பண்ணுவாங்க. அதை தாண்டியும் சிலது போகலாம். ஆனால் இப்படி ஒரு ஒற்றுமையான விஷயம் நடக்கிறதை ஏற்றுக்கிற மாதிரி மனோபக்குவத்துக்கு பெற்றோர் வருகிற இந்த காலத்தில், அது நகரங்களில் தான் சார், மோஸ்ட்லி நகரங்களில், சென்னை போன்ற காஸ்மோபாலிட்டன் சிட்டிஸில் அது வந்து நிறைய பெருகிறது.
ம்
பட் இந்த அம்மா ரெண்டு பேரும் காவல்துறையிலிருந்து என்னத்துக்கு பிரயோஜனம்?
இப்போ படிச்சவங்க மேடம்,
படிச்சு மட்டும் என்னையா பிரயோஜனம்?
படிச்சு
ஆணவங்கிறது குற்றம்னு உனக்கு தெரியுமா தெரியாதா?
கண்டிப்பா.
புருஷனும் பொண்டாட்டிக்கு தெரியும் தானே. எப்படி உன் பிள்ளை எப்படி வளர்த்துன? திட்டம் இல்லாமல் அவன் வந்து ஒன்றும் செஞ்சிருக்க முடியாது. இதை பற்றி பேச்சு நடந்திருக்கணும், ரெண்டு பேரையும் பிரித்து வைக்கணும்னு நினச்சிருக்கணும். இதையெல்லாம் நினச்சித்தானோ என்னவோ கவின்குமார் சென்னையில் வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தாப்புல.
ம்
என்ன சார், பெத்த வயிறு பத்து எரியாதா சொல்லுங்க.
அவங்க அப்பாட்ட போய் அவங்க அப்பாட்ட போய் கேட்குறாங்க, கவர்மெண்ட் இது மாதிரி பணம் தரதா சொல்லியிருக்காங்க, எனக்கு நிதி வேணாம், நீதி தான் வேணும்னு அந்த இடத்துல நின்னார் உங்க அப்பா.
ம் ஆறு லட்சம் கொடுக்குறேன்னு சொன்னாங்களாம்.
ஆமா,
ஆறு லட்சம் கவின்குமாரை திருப்பி கொடுக்குமா சொல்லு. மேலே ஒரு பத்து லட்சம் போட்டு நான் பதினாறு லட்சமா கொடுக்குறேன், கவின்குமாரே உடனே கொண்டு வந்துட முடியுமா? இன்னும் ஏஐ தொழில்நுட்பமா சொல்லுங்க?
கண்டிப்பா
ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அல்ல, இது ஒரு வாழ்க்கை, ஒரு மனிதனுடைய வாழ்க்கை, மனிதனுடைய கனவுகள், ஆசைகள், அபிலாஷைகள், எவ்வளவு லட்சியங்கள் எல்லாம் ஒரு நொடியில போயிடுச்சு பார்த்தீங்களா? உண்மையிலேயே வேதனைப்படுகிற நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. இதை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் புதிய சட்டம் கொண்டு வர வேண்டும். நீங்க சொல்றதுதான் கரெக்ட்.
தனிச்சட்டம் வேணும்னு சொல்றாங்க.
தனி சட்டம் வேணும்.
ம்.
ஆணவ தடுப்பு சட்டமா அது இருந்தால் நல்லது.
ம்.
இது பற்றி ஒரு ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பு, ஒன்பது அல்லது பத்து ஆண்டுகளுக்கு முன்னதாக இந்த விஷயம் பற்றி பாராளுமன்றத்திலேயே இதுக்காக ஒரு நோட்டும் கொடுத்துருக்குறாங்க.
ம்.
அதில் வந்து ஆணவ தனியாக ஒரு சட்டம் வேணும்னு அந்த சட்டம் கொடுத்து அதை அதை பற்றி பரிசீலிக்கலாம், அதில் என்னென்ன ஷரத்துக்களை சேர்க்கலாம், இதையெல்லாம் வந்து பேசிட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு சட்ட வடிவத்தில் அந்த மசோதாவை முதல்ல கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அதை பற்றி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் விவாதிப்பார்கள். மெஜாரிட்டி சப்போர்ட் பண்ணினா சரியா? சரி, இந்த பத்து வருஷமாக யார் ஆட்சியில் இருக்காங்கன்னு சொல்லுங்கள். ஸோ அதுதான் விடை.
ம்.
ஸோ காலம் காலமாக அடிமைகள் இந்த தேசத்திற்கு தேவைப்படுகிறார்கள். காலிலே வைப்பதற்கு, மிதித்து துவைப்பதற்கு ஆள்கள் தேவையாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கருத்தாக்கம் கொண்ட நபர்கள் தான் சட்டத்தை வரவிடாமல் தடுக்கிறார்கள்.
இப்ப மாநில அரசு இதுக்கு என்ன என்ன பண்ண முடியும் மேடம்? இப்ப பண்ணணும்.
இல்ல, மத்திய அரசு தான் பண்ணணும்னு இல்லை சார்.
ம்.
ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன்.
ம்.
அவர் நம்முடைய முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்கள் இருந்த போது என்ன பண்ணாரு, அந்த எண்பத்தி ஒன்பதுக்கு முன்னாடி பிறந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் அப்பா அம்மா சொத்துல பாகம் இருக்குது அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்.
ம். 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 ஓகே.
சென்ட்ரல்லாம் இல்லை, அப்போ ஸ்டேட்ல தான் கொண்டு வந்தார்.
ஸ்டேட்லாம்
செல்லாதுன்னு சொல்லிடுச்சா ஏதாவது?
இல்ல.
அதை கொஸ்டின் பண்ணி சில பேர் வந்து கோர்ட்டுக்கு போவாங்க.
ம்.
வழக்கமாகவே நீ எந்த சட்டம் கொண்டு வந்தாலும் எதிர்ப்பாளர்கள் இருப்பார்கள்.
ம். இருக்க தான் செய்வாங்க.
அவர்கள் வந்து கோர்ட்டுக்கு போகிறாங்க.
ஆமா.
கோர்ட்டுக்கு போனாலும் ஒன்றும் பண்ண முடியல, நாம் ஜெயித்தோம்.
ம்.
மகாராஷ்டிராவில் இருக்குது, அதுக்கப்புறம் இன்னொரு மூணு மாநிலங்கள் தான் அதுக்கப்புறம் சேர்ந்த மாதிரி வந்தது. இப்போ அது நடைமுறையாகவே ஆகிவிட்டது. அப்போது முதல் புள்ளி யார் வைக்கிறது, முதல் அடி யார் வைப்பது, பூனைக்கு மணி யார் கட்டுவது? இந்த கேள்விகளுக்கு விடையளிப்பதற்கு இன்றைக்கு தமிழக முதல்வருக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறதாக நான் கருதுகிறேன். அவன் நிறைய முன்னோடி திட்டங்களை எல்லாம் அனௌன்ஸ் பண்றாரு.
இதை வந்து கண்டிப்பா இந்த இதையும் தமிழ்நாடு முன்னெடுத்துச்சுன்னா பல மாநிலங்களுக்கு முன் உதாரணமா அது இருக்கும்.
முன்னுதாரணமாக இருக்கும். முதல்ல நம்மளதுல இருக்கிறவங்களுக்கே கொஞ்சம் பயம் வருங்க.
ம்.
நீங்க என்னதான் சொல்லுங்க, உள்ள போட்டு அடக்கிடுறாங்க. ஆணவக்குன்னு தனியான ஸ்பெஷலான தண்டனை வேண்டாமா? நீங்க சொல்லுங்க. பாலியல் வன்முறைக்கு தனி பாலியல் வன்முறை அதுக்கு தனியான தண்டனை தண்டனை தான். அந்த மாதிரி இந்த ஆணவக்கும் தண்டனையை மிகைப்படுத்தி அதில் நிறைய கேப்ஸ் இருக்கு, அதெல்லாம் ஃபில்லப் பண்ணி ஒரு முழுமையான சட்டத்தை தமிழக அரசு கொண்டு வர வேண்டியது காலத்தின் தேவை. தமிழ்நாட்டை வாழ வைக்க நம்முடைய முதல்வர் செய்ய வேண்டிய முக்கியமான காரியமாக நான் இது பார்க்கிறேன். இப்போ மற்றவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, நிறைய பேர் எத்தனை சட்டம் தான் இப்போ தான் பிஎன்எஸ்எஸ் எல்லாம் திருத்தப்பட்டு வந்துருச்சு, குற்றவியல் நடைமுறை சட்டங்கள்ல மாற்றங்கள், amendments we have brought in. So இதையெல்லாம் இருக்கும்போது எதுக்கு இன்னெல்லாம் புது சட்டம்? நீங்க பாருங்களேன், எதுக்கு தேவையோ அதுக்கு செய்யணும். இந்த முதல்வரை நான் ஏன் திரும்ப திரும்ப இதோட ரெண்டு மூணாவது தடவை நான் கேட்குறேன்னு, இவருக்கு நல்ல விஷயங்களை செய்ய வேணுங்கிற ஆர்வம் இருக்கிறது. அவர் வந்ததுலேருந்து நம்ம தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ அந்த வகையில் பார்க்கிற பொழுது இவர் வந்து செய்ய முடியும்னு நம்புகிறோம். மெஜாரிட்டி இருக்குது நம்மக்கிட்ட. உங்களால் அந்த சட்ட மசோதாவை சட்டமாக நிறைவேற்றமாக முடியும், வரைவு மசோதாவை. ஸோ அதுக்கான மாற்றங்களை நம்ம கொண்டு வர வேண்டும். சாதி ஒழிப்பு குறித்து நம்ம தொடர்ச்சியாக பள்ளிகளிலே ஒரு பாடத்திட்டத்தை அறிவிக்க வேண்டும்.
இல்ல மேடம், பள்ளியில ஜாதி பேர் இருந்து எடுத்ததுக்கே பல பேர் அந்த அந்த இதுக்கே வந்து அவங்க எல்லாம் ஸ்கூல் எடுத்ததுக்கு
ஆமாம், ஸ்கூல்ல வந்து அது வேற கூட தெருக்களுக்கு பேர் வச்சிருந்தாங்க.
ஆமா, அதையும் எடுத்தாங்க.
நாயுடு தெரு, கவுண்டர் தெரு, என்ன அப்புறம் இவர் பெரிய ஐயர் தெரு, ஐயங்கார் தெரு எல்லாம் போச்சு.
ம். ஆமா.
அப்போ கூட தான் எல்லாரும் கத்துனாங்க.
ம்.
ஒரே வெங்கட்ரத்னமாக இருந்தால் நாலு வெங்கட்ரத்னம் தான் என்ன பண்ணுறதுக்கு தெரிய வேண்டாமான்னு.
ம்.
தெருவுக்கு தான் பேர் வேணும், உங்கள் ஆள் பேர் நிற்கிறதுக்காக அல்ல. அதை எடுத்தாங்க. முதல்ல எல்லாம் சலசலப்பு தானே இருந்தது.
ஆமா.
இப்போ பழகி போயிடுச்சா இல்லையா உங்களுக்கு?
ஆமா.
ஆ, சாதிகள் இல்லாத தெருக்கள் இருக்கிற பொழுது ஏன் இது பண்ண முடியாது?
கண்டிப்பா.
கட்டாயமாக நம்ம பண்ண முடியும். அது அவசியம் நாட்டுக்கு, அது இந்திய நாட்டுக்கு ஒரு முன்னுதாரணமாக நம்முடைய அரசாங்கம் இருக்க வேண்டும். நான் சொல்கிறேன், பாடத்திட்டத்தில் கட்டாயமாக இதை சொல்ல வேண்டும். ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டினுடைய கல்வி திட்டம் நிறைய விஷயங்களை பழமைக்குள்ளார பின்னாடி திருப்பி காலச்சக்கரத்தை பின்னோக்கி சுழற்றி அதில் போய் பழமையவே நோக்கி போக வைக்கிது. ஏன் அப்படின்னு எனக்கு உங்களுக்கு தெரியும், எனக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும்.
கண்டிப்பா.
அதை மாற்றுவதற்கான ஒரு வாய்ப்பாக நாம் இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எனக்கு என்ன விஷயம் இன்னொன்று கூட, கவின்குமார் கொலைக்கு ஆறு லட்சம் தான் அந்த பையனுடைய மதிப்பாப்பா.
அந்த பையனே ரெண்டு லட்சம், அவங்க ஃபேமிலி நல்ல வெல்த்தியான ஃபேமிலி. இது காம்ப்ரமைஸ் பேசுறாங்க அப்படிங்கிற ஒரு பக்கம் இருக்கிறத விட, ஆ,
ரொம்ப ரொம்ப சீப்பாக தெரிஞ்சது எனக்கு.
ஒரு ம
இந்த மயல் புயல், மழை, வெள்ளம் இதெல்லாம் வருகிற பொழுது ஆளுக்கு தலைக்கு ரெண்டு லட்சம் கொடுத்துடலாம், ஒரு மூணு லட்சம் கொடுத்துடலாம், அஞ்சு லட்சம்
மேடம் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்ததுக்கே பத்து லட்சம் கொடுத்தாங்க மேடம்.
பத்து லட்சம் அதான் பாருங்களேன், பாருங்க கரெக்டாக சொன்னீங்க நீங்கள். அப்போ ஒரு அமௌண்ட்டை அறிவிக்கிறதுக்கு முன்னாடி இன்னும் கொஞ்சம் கூட ஒரு தீர்க்கமான சிந்தனையோடு தொலைநோக்கு பார்வையோடு இவங்க அதை செய்ய வேண்டியது அவசியம்னு நான் நினைக்கிறேன் சார். என்ன சொல்லுங்க?
க- இது இவங்க மூணு பேருக்கு என்ன மாதிரியான தண்டனைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் மேடம்?
மூணு பேருக்கு கிடைக்கிறத விட இவருக்கு தெரியும். ஏன்னா இவரே அக்செப்ட் பண்ணிட்டார்,
ம் நான் தான் பண்ணேங்கிறது
நான் தான் பண்ணினேன், உயிர் மூச்சு நிற்கிற வரைக்கும் நான் பக்கத்துல இருந்தேன் அப்படின்னு சொல்றாரு. அது ஒரு பெருமைக்குரிய காரியமா, சாதிய பெருமை, அதுக்கு ஒரு காரியமா அவங்க நினைக்கிறாங்க. அவருக்கு வந்து நிச்சயமாவே அதிகபட்ச தண்டனை நினைத்தா தூக்கு வரைக்கும் அனுப்பலாம். யார் அனுப்புறாங்க? தாழ்த்தப்பட்ட மக்களை, சாதியில கீழ்நிலையில் இருக்கக்கூடிய மக்களை ரயில்வே தண்டங்கால தண்டவாளங்களுக்கும் குடிசைகளில தீக்கிரையாவதற்கும் பஸ் ஸ்டாண்டுகளில் சிவப்பு வெள்ளத்தில் குளிப்பதற்கும் நம்ம அனுமதித்து விட்டோம் இவ்வளவு நாட்களும்.
தமிழ் சமூகத்துக்கு கடைசியா நீங்க சொல்ல விரும் விரும்புறது என்ன மேடம்? படித்த ஒரு தமிழ் சமூகம், முன்னேறி கொண்டிருக்கிற ஒரு தமிழ் சமூகம், இப்படியும் இணை
பாரதியை திரும்பி பாருங்கள். சாதிகள் இல்லையடி பாப்பா, குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் அப்படின்னு சொன்னார் பாருங்க. அது வேத வாக்காக எடுக்க வேண்டிய ஒரு காலம். நம்ம இப்ப வேற வேதத்தை பத்தி பேசியிருக்கிறோம், நீதிமன்றங்கள்ல கூட வேதத்தை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டோம்.
கண்டி புரியுது மேடம்.
புரியுதுங்களா? இந்த நிலை மாற வேண்டும் என்றால் ஒரு இன்னும் நாலோ பத்து பெரியார்கள் வந்தா கூட இது தீராது.
கண்டிப்பா
அதுக்கான எல்லா முயற்சிகளும் அரசு கல்வி திட்டத்துல கொண்டு வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வெறும் காதலிச்சவங்க கல்யாணம் பண்ணிட்டவங்களுக்கு வந்து நாங்கள் அவார்டு கொடுக்குறோம், இல்லை ஒரு லட்ச ரூபாய் கொடுக்குறோம் அப்படிங்கிறதோட நிறுத்தாம காதலித்து கல்யாணம் பண்ணிக்கிறவர்களுக்கு அரசு வேலை வாய்ப்பு உத்தரவாதம்னு சொல்லி பாருங்க.
கண்டிப்பா.
உங்ககிட்ட நாங்கள் கேட்கல, ஒரு லட்சத்தை வச்சுட்டு நாங்கள் என்ன பண்ண போகிறோம்? புரியுதுங்களா? அது ஒரு ஸ்பெஷல் கேட்டகரியாக கொண்டு வாங்க.
ம்
நான் எந்த சாதியாக இருந்தா என்ன, எந்த மதமாக இருந்தா என்ன, நான் தமிழன், நான் தமிழச்சி, அதுதான் என்னுடைய அடையாளம். இந்தியாவிலேருந்தா நான் இந்திய பெண், அவ்வளோதான். இதையெல்லாம் கடந்த ஒரு சமூகத்தை படைப்பதற்கு அரசுக்கு மட்டுமல்ல, நம்மை போன்ற ஆக்டிவிஸ்ட் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய பங்கு உண்டு. இளைய தலைமுறை சனாதனிகளின் பின்னாலே செல்லாமல், புரியுதுங்களா, வரலாற்றை திருப்பி போடுகிறவர்களின் பக்கம் நில்லாமல் வாழ்க்கையை முன்னெடுத்து செல்லுகிற வகையிலே புத்திசாலிகளாக வளருங்கள்.
புரியுது மேடம்.
What else I can say.
கண்டிப்பா madam. உங்களோட நேரத்திற்கும் உங்களோட வார்த்தைகளுக்கும் நன்றி மேடம்.
வணக்கம், நன்றி.